எல்லாருக்கும் வணக்கம். இப்போ நம்ம தமிழ் கற்பித்தலில் என்ன பார்க்க போகிறோம்னா, கருத்தரங்கம். கருத்தரங்கம்னா என்ன, அதோட வகைகள் என்ன அப்படிங்கிறத பற்றி இந்த காணொலியில் பார்க்கலாம். கருத்தரங்கம் என்பது கல்வி நிறுவனத்தில் அல்லது வணிக தொழில் முறை நிறுவனத்தால் வழங்கப்படும் ஒரு கல்வி அறிவுறுத்தலின் வடிவமாகும். ஒவ்வொரு முறையும் ஒரு குறிப்பிட்ட பாடத்தில் கவனம் செலுத்தும் தொடர்ச்சியான கூட்டம் கருத்தரங்கம் என அழைக்கப்படுகிறது. இப்போ நான் பொதுவாக ஒரு நம்ம கல்லூரி பள்ளிகளில் ஒரு கூட்டம் நடக்கும்போது நம்மளுடைய கல்வி சார்ந்த ஒரு கூட்டம் நடக்கிறது. அது வந்து நம்மளுடைய வாழ்க்கையில் முன்னேற்றத்துக்கு அந்த சிறந்த வழிகளை பெறதுக்காண்டி ஒரு கூட்டம் நடக்கும். அதுதான் கருத்தரங்கம்னு சொல்கிறாங்க. இதோட கருத்தரங்கம் அப்படிங்கிற பொருள் வந்து, கருத்தரங்கம் என்பதற்கு செமினாரி என்று பொருள்படும். இது பழமையான அர்த்தம் வந்து கற்பித்தல் மையமாகும் என்பதாகும். இந்த வார்த்தை வந்து லத்தீன் மொழியிலிருந்து பெறப்பட்டுள்ளது. கருத்தரங்கத்தோட நோக்கங்கள் வந்து, ஒரு கருத்தரங்கம் வந்து சிறிய குழுக்களின் கலந்துரையாடல் ஆகும். ஒவ்வொரு தலைப்பை பற்றிய அறிவையும் புரிதலையும் மேம்படுத்த உதவுவதாகும். கருத்தரங்கம் பல நோக்கம் கொண்டிருக்கலாம் அல்லது அந்த கருத்தரங்கம் வந்து ஒரு நோக்கத்தையோ அல்லது பல நோக்கத்தையோ கொண்டு செயல்படலாம். பங்கேற்பாளர்களுக்கு வந்து ஊக்கத்தையும் விழிப்புணர்வையும் ஏற்படுத்தும். மேலும் அந்த கல்வி தொழில் முயற்சிகளை அடுத்த நிலைக்கு செல்ல மதிப்புமிக்க தொடர்புகளையும் உருவாக்குவதற்கான வாய்ப்புகளையும் வழங்குது. நடைபெறும் விதம் வந்து, ஒரு கருத்தரங்கம் ஒரு துறையில் உள்ள நிபுணர்கள் அல்லது தலைவர்கள் வழிநடத்தும் பயிற்றுவிப்பாளர்களால் நடத்தப்படுகிறது. மேலும் கருத்தரங்கில் விளக்கக்காட்சி, பேச்சுக்கள், உரையாடல், வினாடி வினா போன்ற பல்வேறு அந்த கருத்தரங்கம் நடக்கும்போது நமக்கு எழும் சந்தேகங்கள், அது தொடர்பு படுத்தக்கூடிய விளக்கங்கள், பேச்சுக்கள், நம்மிடம் எழக்கூடிய சந்தேகங்களை கேட்டு அதற்குரிய விடைகளை பெறுவது போன்ற பல்வேறு வகையில் வந்து நடைபெறும். கருத்தரங்கம் வந்து பொதுவாக 1 மணி முதல் 3 மணி நேரம் வரை நடைபெறும். பொதுவாக கருத்தரங்கம் எப்படி நடக்கணும்னா சுருக்கமான முறையில் தான் நடைபெறணும் அப்படிங்கிற ஒரு வரைமுறையும் உள்ளது. கருத்தரங்கு இயற்கையாகவே கல்வி சார்ந்த முறையில் நடைபெறும். கருத்தரங்குகள் வந்து நம்ம கல்வியில் அதிகப்படியான கவனம் செலுத்தக்கூடிய அளவில் அதுக்கு கல்வியில் எப்படிலாம் நம்ம சிறந்து விளங்க முடியும் அப்படிங்கிறதுக்காண்டி இந்த கருத்தரங்கம் வந்து நடக்குது. ஒரு ஆராய்ச்சியோட பகுதியில் சிறப்பு கவனம் செலுத்தி ஒரு நிரந்தர கல்வியை குறிக்க ஒரு கருத்தரங்கம் பயன்படுத்தப்படுகிறது. கல்வி அமர்வுகள் மற்றும் செயல்பாடுகளின் தொகுப்பே கருத்தரங்கம் ஆகும். இதுதான் கருத்தரங்கம்னா என்னென்னு பார்த்துருக்கோம். இந்த கருத்தரங்கத்தில் பல்வேறு வகைகளும் உண்டு. அது வந்து உள்நாட்டு கருத்தரங்கம், பன்னாட்டு கருத்தரங்கம், இணைய வழியிலான கருத்தரங்கம் போன்ற பல்வேறு வகைகளும் இருக்குது. அதுவுமே இந்த ஒவ்வொரு தொழில் வளர்ச்சிக்கும் கல்வி நிறுவனங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும். நன்றி.